என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டுக்கு வந்து கேக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆசை ஆசையாக வந்து கேக் பண்ணிட்டு அவளுக்கு கொடுக்கறதுக்கு போயிருப்பா. ஆனால் அவள் வந்து அதுக்குள்ளே போயிருப்பா. ச்சே நம்ம ஃப்ரெண்டு போயிட்டாலே அப்படின்னு சொல்லிட்டு இவ வருத்தத்தில் நிற்கும் போது அங்கே வந்து ஃபயர் அலாரம் அடிச்சிரும். காரணம் என்னன்னா அவள் கேக்கில் மெழுகுவத்திலாம் ஏற்றி வச்சிருப்பா இல்லையா? ஸோ அதனால ஃபயர் அலாரம் அடிச்ச உடனே அங்கே இருக்கிறவங்கலாம் பதட்டமாக வந்து ஓடுவாங்க. இவளை பார்த்துட்டு இந்த பொண்ணால தான் இப்படி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கண்ணாபின்னான்னு அவளை திட்டிட்டு இருப்பாங்க. இதனால கோவமடைஞ்ச அந்த சைக்கோ பையன் இவளை ரூமுக்கு வந்து அப்படியே தர தரன்னு இழுத்துட்டு போயிட்டு அவளோட கழுத்தை நெரிச்சு, உனக்கு எவ்வளோ திமிரு இருந்தா இப்படி பண்ணுவ, உன்னால எனக்கு அசிங்கம் தான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கண்ணாபின்னான்னு திட்டினது மட்டும் இல்லாம அவளுக்கு ஒரு தண்டனை கொடுக்குறான். ஏசியை ஹை ஸ்பீட்ல வச்சுட்டு அப்படியே தண்ணியை தூக்கி அவளோட தலையில வந்து ஊத்திட்டு அப்படியே போறான். அப்படியே இவ குளிர்ல நடுங்கிட்டு இருக்கா. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அவளால் குளிரை வந்து தாங்க முடியல. உடனே பக்கத்துல ஒரு லைட் இருக்கு, அதனோட சூட்ல வந்து கொஞ்சம் குளிர் காஞ்சிட்டு இருக்கும்போது அந்த நேரத்துல கரெக்டா சைக்கோ பையன் வந்துடுறான். வந்து அவளோட காலை பிடிச்சி அவளை போட்டு அடிக்கிறான். வெளில போடி அப்படின்னு சொல்லிட்டு ரூமை விட்டு வெளில தள்ளுறான். அதுல அவளோட தலையில பயங்கரமா அடிச்சு அப்படியே ரத்தம் வருது. இதோட ஃபுல் லிங்க் வந்து கீழே கொடுத்துருக்கேன், கிளிக் பண்ணி பாருங்க.